அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அதெல்லாம் விடுங்க, அட்ரஸ் எடுக்கலாம்ல?
காலையில வந்து இதெல்லாம் பெருக்கூடாது சார்.
வாங்குறவங்க நான் செய்யறேன், நீங்க செய்யாதீங்க.
என்ன
சம்பளம் வாங்கல.
இவர் சம்பளம் வாங்குவாரு, நாங்க ஃபீஸ் கட்டு வந்து பெருக்கி நடப்பாங்க.
ஆ ஆ
ஏண்டா நீங்க செய்யணும்டா, பணிவிட வேலை செய்யணும்டா. சரி சரி, அட்ரஸ் எடுக்கலாமா?
ஆ
எடுக்கலாம் சார்.
மறிகுடுந்து வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
நொந்து உள்ள ராஜா சார், நொந்து உள்ள ராஜா சார். தமிழ் தெரியாத உனக்கு என்னவோ தெரியல, பாத்துக்கின்னு ராணியா சும்மா மேல கை வச்சுக்கிற. பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெரு தான் போனோம், ஞாபகம் இருக்குதா?
ஆமா
லோடு போறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருளை உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்வடா நீ.
எங்க அம்மா பேரு கேட்டா எங்க தெருவே ஆளுன்னு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
அப்பா
யாரா?
நான் தான் மாப்பிள.
என்னடா?
உம்மா போண்டா கடை வச்சாங்களா, போடுறாங்களா இப்போ?
ஏ, எங்க அம்மா பாண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உம்மா போண்டா முதல் முதல் நான் தான் சாப்பிட்டு ஒரு போண்டா உங்க அம்மா வந்து வச்சிருக்கு பாரு.
அதுக்கு முன்ன எங்க அம்மா பாண்டா வச்சிருந்துரா.
ஆ ஏன் மாப்பிள உமா எங்க போட்டாரு?
இப்போ பாண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் வேலை அதிகமாகி போச்சு. உங்க அம்மால தள்ளி போட்டாரு.
டேய் போய் உங்க அம்மா கிட்ட சொல்லு, நாளைக்கு காலையில வர போண்டா சாப்பிட ஆசையாகுது.
யா போண்டா சாப்பிடணும் ஆசை ஆகுதா?
ஆமா, என்ன ஆசையாகுது உனக்கு?
எனக்கு கூட ஆசை ஆகுது. நீ எப்ப சாவ?
உங்க அம்மா போண்டா சாப்பிட்டு சாவுற.
சார் யார் சார் அவன் லூஸ் மாதிரி பேசுகிறா?
ஏய், பிடி மாஸ்டரா?
யாரா
பிடி மாஸ்டர்.
பிடி மாஸ்டர்
பிடி மாஸ்டர்ன்ற பாவாடை கட்டிக்கிறாரு?
பாவாடையா அது?
ஆ
பாவாடியா
நைட்டு
ஆ
பாவாடியா
நைட்டு போல நைட்டு போடுவாங்க.
சாதா பாவாடை பொழுது.
ஓயாந்து.
டேய், அவர் நைட்ல பார்க்கணுமே, நைட்டு போட்டு இருப்பாரு அவரு.
ஏன் அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர்.
Nighty master.
ஏய் அமைதியா இருங்க. தவனம்
இரு சார்.
பிச்சுக்கிட்ட sir.
Present sir. Mallika,
Mallika மாடு ஓட்டி முட்டா சார்.
சரவணன்,
அவங்களுக்கு கரும்பு வெட்டுறாங்களாம், கரும்பு கட்ட தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுபாசினி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா இது
மச்சான் உனக்கு தெரியாதா?
தெரியாதுடா.
அவங்க மாமங்காரெல்லாம் கோபாலியா, அவன் தென்னங்கிட்டு மாங்கத்தெல்லாம் வச்சு போனான்.
ஆ ஆ
என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
ஆ ஆ சார் புட்டு குத்தாங்களா சார்?
புட்டு குத்தாங்க.
என்னை விட்டு சாப்பிடாதுங்களா சார் புட்டு?
ஏய் உங்க அத்தா எனக்கே கட்சியில ரகோன்னு துவச்சி குத்தாங்கடா, கம்னிடுறா.
வருகிறது?
நானே கடுப்புல வந்துக்கிறேன்.
ராஜா, எப்படி இதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுதேம்மா?
என்ன சார்? என்ன சார், நான் கிளாஸ்க்கு மானிட்டர் இல்ல.
அடடா.
காலையில எழுந்ததும் ஊரை ஒரு சுத்து சுத்திக்கின்னு பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கின்னு அதுக்கப்புறம் பைய எடுத்துக்கின்னு வருவேன்
ஆ வேற வேற வேலை. நான் ராஸ்கல்.
சார். பையில அடிக்காத கைய, பையில பேம்பஸ் இருக்குது,
ஏய் ஐயோ,
பேம்பஸா
படம் வரைகிறாங்களே பேம்பஸ்
ஏய் பேம்பஸ் இல்லடா, காம்பஸ்.
காம்பஸ் அது.
காம்பஸ் அது.
ஆ
அதான் கடையில் போய் கடைக்காரன்டா காம்பஸ் பேம்பஸ் கொடுன்னா என்னை பார்த்து சிரிச்சுக்காண்டாரா
ஏண்டா குழந்தைக்கு போறது கேட்டா சிரிப்பு வராதா உங்களுக்கு?
வச்சா விட்டாங்க பாரு உன்னை.
சார்? தெரியாது கேட்டா அதுக்கு சொல்ல வேண்டியதானே அவரு.
காலையில இருந்து படிக்கணும் இல்ல, ஊர சுத்துறான் வர.
பாய் காலைல எழுந்து ஒன்று பத்துக்கு சொல்றாரு வாத்தியார்.
ஆ பத்துங்களா?
ஏய், காலை 5 மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும்.
5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணுமா சார்?
ஆமா,
4:55க்கெல்லாம் வந்து எழுப்பி விட்டுறீங்களா?
இதே இது நானும் செய்யறேன். எல்லோருமே காலையில 5 மணிக்கெல்லாம் எழுந்துக்கணும்டா. சூரிய உதிர்க்கிறது முன்னே எழுந்துக்கணும்டா. உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், அறிவளர்ச்சி நல்லா இருக்கும், எல்லாமே சந்தோஷமா நடக்கும்.
ஆ சரி சார்.
சரி சரி. ஏண்டா நேற்று வீட்டு பாடம் கொடுத்து படிச்சியா இல்லையா?
சார் மனப்பாடம் பண்ணிட்டேன் சார். ராத்திரி ஃபுல்லாக எங்கள் அக்கா பக்கத்தில் பத்துக்கிட்டு பாடம் ஏற்றினேன்
ஏன் ராஜா அங்க படித்ததா பாடம் ஏறுதா?
சார். எங்கள் ஊர் சின்ன ஊர் சார். எங்கள் அப்பா எங்கள் அம்மா உள்ள பத்துவாங்க. சின்ன மலை பாய போட்டாங்கன்னா நானும் எங்கள் அக்காலும் பத்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்துருக்கா.
ஆமா சார்.
சொல்லு பார்க்கலாம்.
ஊச்சி ஊச்சி கம்பு தட்டு குட்டா பிரிச்சு கட்டு காத்துக்கு ரெண்டு கட்டு காண எங்கடா தோலை உருக்கிடா தொண்டையில ஏத்துறா ஏத்துறா நீ கேட்டாடா.
ஐயோ ஐயோ சுரில் சுரில் உயிது அவருக்கு.
ஏன்
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுக்குது. வாத்தியார் தம்மா அடிக்க முடியல, அந்த கோவத்தில் நம்மள போட்டு நவுத்துறாரு.
ஆ
எருமாடு எருமாடு. ஏண்டா உனக்கு என்னடா சொல்லி கொடுத்தேன்?
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
சூப்பர்ரா, கை குடுறா.
எப்பட்றா அப்புறா?
எப்புட்றா அப்புட்றா.
யார்? டேய், அறம் என்றால் என்ன தெரியுமா?
என்ன சார்?
அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேன் எடுத்துக்கின்னு சுத்தி கிடக்குறோமே.
தர்மம் நீ செய்யணும்னு நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரு.
வரும்போது பண்றேன் சார்.
நம்ம எண்ணுகின்ற எண்ணம் தான் வாழ்க்கையாக அமையும்.
சரி சார்.
உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
ஏன் சார் பள்ளிக்கூடத்தில் பேன் வைக்கக்கூடாது?
என்னம்மா
ஒரு பேன் வைக்கக்கூடாது?
பேனா?
ம்,
ஏண்டா அந்த காலத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு மணல்ல எழுதி படிச்சாங்க.
ஆமா,
அப்படி படிக்கும் போதெல்லாம் வந்து ஒரு 10வது படிச்சாலே பல டிகிரி முடிச்ச மாதிரி. சரியா?
அந்த காலத்துல மணல் எழுதி படிச்சாங்க.
ஆமா.
அந்த காலத்துல கூ குடிச்சாங்க. இப்போ என்னென்ன சாப்பிட்றோமே அது மாதிரி மாறிக்கணும்.
என்ன கூழ் குடிச்சாங்க.
ஆ
அப்ப பிபி சுகர் எதுவுமே இல்லை, உடம்பு ஆரோக்கியமா இருந்தது.
ஆமா,
இப்போ வந்து 60 வயசுல பல நோயெல்லாம் வந்துருது.
அதுக்கு தான் டாக்டர் இருக்கிறாரு, பார்த்துக்கு போறாரு.
அதனால பழமையை தான் கடைபிடிக்கணும் நம்ம.
ஐயோ,
சரியா? ஏய் என்ன
சார் அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம், ஊத்துவது சாம்பார், குழம்பு, ரசம், கோழிக்கறி, ஆட்டுக்கறி, வடை, இட்லி.
என்னடா சாப்பாடு?
ஆம்லேட் ஆப்பாயில் பொடிமா சொல்றா மச்சான்.
ஆ பொடி பாஸ்.
ஏய் வாங்க போடுற ராஸ்கல், ஒழுங்கா படிக்கணும் இல்ல, இல்ல சாப்பிடறதுலே இருக்கீங்க.
ஆ
சரி சரி, இனியாவது ஒழுங்கா படிக்கணும். சரியா?
சரி சார்.
சரி சார்.
இன்னைக்கு புதிதா மாணவரா சேர்க்க போறாங்க.
ஓய், யாரோ புதுசா சாக்க போறாங்க, சாக்லேட் தருவாங்க மச்சான்.
ஆ ஏய் ஏய் ஜாலிடா.
சார் வணக்கம் சார்.
ஐயோ
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா.
மச்சான் ஓத்தா ஸ்கூலுக்கு பிகிர் வந்துக்குதுடா.
ஏய் ஆமாண்டா.
ஓய், எல்லோ கலர் சாரி எந்து?
ஏய் கிரீன் கலர் சாரி எந்த?
ஐயோ, எனக்கு வானவே வேணாம் வாத்தா, சைடா நிக்குது, நீயே ஊத்திக்கறாத மச்சான்.
ஏய் அதான் ஏனுங்க மாட்டேங்குதுடா.
எங்க ஆளு என்ன வாய் சிரிக்கிறா வாய் வாத்தா வீது போச்சுடா எனக்கு.
ஐயோ உன் பல்லுக்கா விழுந்துடா.
நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன வருது.
ஆமா.
ஓய், எங்க ஆளு வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய் வந்திருக்காதுடா.
ஏய் மச்சான் வந்துருக்குண்டா.
டேய் மாப்பிள்ளை வந்திருக்காதுடா.
ஓய், இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பார்த்தா அது வந்துருக்கும்.
டேய் உனக்கு தான் அனுபவம் பத்தாது, வந்திருக்காது.
ஏய் ஆளு வச்சலாக்குதுடா, வந்துருக்குண்டா.
ஏய் ஆள் ஒரு மார்க்குதுடா, வந்திருக்காதுடா.
ஏய் ஓத்தா 4 கடை கரும்பு பத்திண்டா.
டேய் கலகா பந்திண்டா, கலகா.
என்னதா ஓத்தா 2 கடை பணங்கா பத்திண்டா.
டேய் கொரிகலுக்கா பந்திண்டா.
ஓத்தா என்ன பேசுறீங்க
ஏய் வந்திருக்காதுடா
அரவே நிறுத்துங்க. நீ என்ன வந்துச்சுன்றா வரல, என்ன வந்தது?
பா சார்? என்னென்ன வயிறுமாக்குது, அந்த பொண்ணு வயசுக்கு வந்துச்சுண்டா வரலன்றா சார்.
தலைமொழி போற பாரு, என்ன வர?
சார், அது வந்திருக்காது சார், தெரியாது சொல்லிக்கிறான்.
ஏய் சுமரா
ஏமா நீ வந்துட்டு தானே?
டேய் உதவாங்குவேன் மூஞ்சி அவனி.
என்ன ஐயா வந்த வரல சொல்லிட்டு போயா.
ஏய்
ஏய் பச்சை.
என்ன சொன்ன தினத்தந்தி பேப்பர்ல போட்டுறாங்க.
கண்ணினீங்களே, இதெல்லாம் ஆலோசனை பண்ணுவீங்க.
ஆ
ஏய் மச்சான் உங்களாண்டு சொல்லு, தயவு செய்து என்கிட்ட பேசக்கூடாது. என் ஆளு ஏய் யாரவன் என் ஆளு உங்ககிட்ட பேசுதா?
ஏய் அவகிட்ட அடி பேசுற? ஆ இல்ல.
நம்ம அவங்க ஆளை கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும்.
ஏ அசை பத்தாத்துக்கு.
டேய் ஆசி வாய முடுறான். அறிவில உனக்கு ஒரு பொம்பளை கிட்ட என்ன கொடுத்துரும் மூஞ்சி மேலேயே.
மச்சான் அடிக்க வர மாதிரி சைட்ல என்ன பாய் சிரிக்கிறா வாய்.
ஆமாண்டா உயிந்து போச்சுடா.
ஐயோ கடவுள், யார் தாயா என்ன இவ்வளவு அழகா பச்சானோ தெரியலடா. ஆடா போடா. ஹை பட்டாம்பூச்சிடி என் பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலனு மின்னும் பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா, உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
உன்னை ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போற.
சார் என்ன சார் பாடுறான் இவன்?
பாட்டு என்ன பாடு?
பட்டாம்பூச்சி கற்பாம்பூச்சின்னு.
ஏய் மச்சா, எங்கால எதுக்கு நசிக்கு பார்த்தாதுடா.
ஏய் பாட்டாடாது.
என்ன
இப்போ நான் பாடுறேன் பாரு. சகலக பேபி சகலக பேபி லவ் பண்ண தோணலையா.
உனக்கு அடி வாங்க தோணுதா?
சார் அடிக்காது சார்.
படிக்கிற வயசுல லவ் நடக்குது.
அம்மா உன் பேர் என்னம்மா?
லவ் தவுது.
என்னோட பேர் காவியா என்கிற சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர் தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி, சாந்தி என் சாந்தி.
என்ன வாங்க வாங்க போறேன். ஆச்சு கம்முறா.
ஐயோ ஐயோ.
எங்க வாழுது சாந்தி?
கரமாந்திரமா
ஏய் தட்டு வச்சுட்டு பாரு, உங்க அம்மா
வச்சிடுறா வச்சிடு.
ஏற்கனவே பார்த்தா ஓட்டை ஆகி போச்சுடா.
திட்டுவாங்க அப்புறம்.
சாம்பார் எங்கடா நிக்க போகுது? வீட்டுக்கு போறதுக்குள்ள கீழே போயிட்டு போகுது.
ஓ உங்க அம்மா நல்லா திட்டுவாங்க பாரு.
பாட்டு வாழுதா?
தடை தட்டே எட்டார் பார்த்தில்ல.
அம்மா உன் பேருமா?
My name is Sathya sir.
ஐயோ சத்யாவை தேடி நானும் ஊர்கோல போனேன்.
ஏய்
உதாங்கி தான் வருவேன் ஒழுங்கர். அம்மா சாந்தி வாங்க உட்காருங்க.
சரிங்க.
வாங்க ராஜா உக்காருமா.
ஏய் கம்முனு.
ஏய் மாமா தானே என்ன
ஏய் வா, ஏய் வா,
ஏய் தொடாதுற என்ன. ஏய் போடா, உன் பேச்சு காய் விட்டுருவேன்.
ஆ
போடா.
இங்க வாடி.
உன் பேச்சு காய விட்டுருவாளாம்.
ஏய் இங்க வாடிங்க, ஏய் இங்க வாடி.
ஏய் தொடாத என்ன சார், பார் சார்.
ஏய் டேய் பொதுக்கா, லேடிஸ் மேல கை வைக்கக்கூடாது. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
ஏய் தள்ளி உட்கார்றா.
டேய் டேய் டேய், அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க கொலை பாருங்க சார்.
நீயே ஒரு குழவிதான், கொட்டாது, தள்ளி உட்காரு.
தள்ளி தான் உட்கார சார்,
தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா, தாய் தள்ளி உட்கார்றா.
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார்.
வச்சிடு அத்தை.
43 பேர் உட்கார கிளாஸ்ல 53 பேர், 10 பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டா இருக்கான். என்ன சார்?
அதுக்கு பெண் பிள்ளை மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பேராச்சு எடுத்துக்கினாங்களாப்பா?
என்ன வேலை இது?
ஏய் என்னடியா?
டேய் பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
என்ன? ஆ ஐயோ
மேல வந்து உட்காரு எருமாடு. இவன் மூஞ்ச பாரு. ஐயே
எப்பா இது கைப்படாத ரோஜா பழுக்குதுடா.
ஆமாண்டா.
மேலே ஏறி உக்காட்டாங்களா அப்படியே சிரித்துக்கிறா குழந்தை. அவ்வளோ கௌரவமா இருக்கிறவா உங்க வீட்டுல இருக்கத்தானே. இங்கே வந்தா,
ஐயோ
டேய் டேய் என்னடா செய்யற?
இங்கே வந்தா
டேய்
டேய் எங்க அப்பா கிட்டே சொல்லணும் நானு.
உங்க அப்பா நான் சொல்லி வேற பள்ளிக்கூடம் கட்டி விட்டு சொல்லி வாத்தா என்ன பேசிக்கிறான்?
டேய் தள்ளி உட்காரு.
ஏய் மேல கை வைக்காத.
பையடியா.
என் அனுமதி இல்லாத என்னை டச் பண்ணக்கூடாது.
ஐயோ பெரியவர் இவரு.
என் மேல ஆசை இருந்தாலும் என்னை கேட்டு தான் டச் பண்ணணும்.
உதவாங்க போற இப்போ சுமாரு.
முத்தழகு I love you.
டேய் சுமாரா. அம்மா சாந்தி, அடடா என்ன பணியை பார்த்து.
சொல்லுங்க சார்.
ஏய் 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 ஏடி ஏண்டா?
ஏய்
டேய் ஒரு வாத்தியார் கூப்பிட்டா எழுந்து நின்று பதில் சொல்லணும்.
வாய் வாத்தியார் என்னைக்குன்னா கூப்பிட்டு நம்ம எழுந்து மரியாதை குத்துக்கிறான்.
இல்ல
நல்லா இருக்கிற பசங்களாம் கெத்துருவா போலுது மச்சாவா.
ஏய் நீங்க தான் கெடுக்கிறீங்க. பெரியவங்களை பார்த்தா வணங்கணும்டா.
அப்படியா சார்?
வணங்கினால் தான் நம்ம வாழ்க்கையை மணக்கும்.
சரி சார்.
சரி சரி அம்மா, இன்றைக்கு முதல் நாள் ஒரு திருக்குறள் சொல்லி தரப்போறம்மா.
நான் கோமனே தெரியலடா சார்.
நீங்க சொல்லிக் கொடுங்க சார்.
பாத்தியாடா?
அந்த பொண்ணு ரொம்ப ஆர்வமாக்கு சார். 3 மாசத்துல முன்னுக்கு வந்துடும் சார்.
முன்னுக்கு வந்துடும்.
ஏய் என்ன முன்னுக்கு?
சார் பச்சை முன்னுக்கு வந்துடும் சார்.
வாழ்க்கையில் முன்னுக்கு சொல்லு.
அதான் சொன்னேன்.
பாவனை சரியில்லை.
முன்னுக்கு அப்படியே காமிப்பாங்க, விட்டா காமிப்பாங்க.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும். லீடர் நீ தானே?
நான் தான் சார்,
குழந்தைக்கு திருக்குறள் ஏற்றது யாரு சொல்லித்தா?
நான் சொல்லித்தரேன் சார். பாப்பா அண்ணாவா?
சொல்லுங்க என்ன.
டேய் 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 டேய், அசிங்கமா இருக்குதுடா, அண்ணான்னு சொல்லிட்டாடா உன்னை.
பள்ளிக்கூடம் விட்டு வாத்தியார் போட்டான். அண்ணனா மாமனா நான் டீல் பண்ணிக்கிறேன், தண்ணி மூடிக்கணும் உட்காரு. வாத்தியார் இருக்கிறதுனால அண்ணானு சிக்னல் கொடுக்குறான் மச்சான். கம்முன்னு அவனுக்கு தெரியாது.
ஓஹோ ஓஹோ.
பாப்பா திருக்குறளை எழுதியது யார் தெரியுமா?
சொல்லுங்கண்ணே. யாரு?
சாலமன் பாப்பையா சார்.
டேய் டேய் டேய், சரி
அவர் தான் டெய்லி டிவியில் வந்து சொல்றார் சார்.
தினம் ஒரு குறள் விளக்கு மாதிரி சொல்வாரு, எழுதியவர் அவர் இல்ல.
சார்
அவர் இல்லையா?
ஆமா.
ஆ
சார் சார், அசிங்கப்படுத்துறா சார்.
ஏய், உனக்கு தெரியுமா?
என்ன என்னவோ எனக்கு தெரியும் சார்.
சொல்லு.
டேய், திருக்குறள் எழுதியது யாரு?
ஆ ஆமா,
சாலமன் பாப்பையாவா? பாலக்காட்டு குஞ்சு பண்ணிடா. டேய்
குண்டு மணியா சுமார் ராஜா, நீங்க யாரும் சொல்லுங்க.
திருக்குறளை எழுதியது யார்?
ஏய், நீ சொல்ற பாப்பா, கரெக்டா
ஏந்து ஏந்து சொல்லு. ஏய்
வெரி குட். ஏழு சொல்றான், ஏழு சொல்லு.
சொல்றேன்ல, ஏன் சொல்லு.
சூப்பர் சூப்பர்.
ஏய்
கை தட்டுங்க குழந்தைக்கு ஒரு கை தட்டுங்க எல்லாரும்.
ஏந்து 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 ஏந்து.
stand up, stand up man.
அத மாதிரி நல்லா சுறுசுறுப்பா இருக்கணும் குழந்தைங்க.
ஏய் ஸ்டாண்ட் அப் மேன்,
ஏழு சொல்லு ராஜா, எழுந்துரு
பயப்படா சொல்லு.
எழுந்துடா.
அடிக்க மாட்டாங்க. ஏந்து ஏந்து சொல்லு.
எழுந்துரு, தைரியமா எழுந்து.
திருக்குறளை எழுதியது யார்? தயவு செய்து என் கிளாஸில் சேராது, அப்படி போ உட்காரு போ.
அடா பாவி. ஏய், யாரா வாத்தியார் உனக்கு?
ஏய் சரியான முந்திரி கொட்டை பழுத்தியா?
எனக்கு தான் பல்லு எப்படி இது பாரு.
எனக்கு தான் பல்லு இப்படின்னு கேட்டு பார்த்தா அவனுக்கு அதுக்கு மேலே இருக்குது சார். தயவு செய்து என் கிளாஸில் சேராது நீ
உனக்கு தம்பியா இருப்பான் போலுக்குது.
ஏய் பாரு, குழந்தை என்ன அறிவா இருக்கான் பாரு.
சார். சரியான முந்திரி கொட்டை சார் அது.
ஏய்
திருக்குறளை எழுதியது திருவள்ளுவர் எனக்கு தெரியாதா?
கேட்ட உடனே சொல்லுண்டா.
வாத்தியார் காட்ட உடனே சொல்லிட்டேன், நம்ம இமேஜ் என்னத்துக்கு ஆகுது?
ஆமா ஆமா, வேற
பாயிலாயிடும்
ஆ
எப்ப சொல்ல போற? அம்மா சொல்றியம்மா? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சார்.
வேறவன் டேய் என்ன செய்து
குச்சி விட்டு நோண்டுறான் சார் வாய.
ராத்திரி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டல, சிக்கன் ரைஸ் அது சிக்கன் போய் பெல்லில் மாட்டிக்கிச்சு சார்.
சிக்கன் ரைஸ். ஆமா ராஸ்கல். அம்மா என்ன திருக்குறளம்மா?
சொல்லுங்க சார்.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக.
பாத்தியாடா தீனி மாட, குழந்தை இன்னைக்குதான் வந்தது, என்ன அழகா படிக்குது பாத்தியா? நீங்களும் தான் இருக்கீங்களே.
என்னதா சார்?
இது படிக்கும்போது
அந்த பொண்ணை பக்கத்தில் நிற்க வச்சு யாத்திரைக்கு அதுக்கு ஏறுது.
சரி
எங்களை இவ்வளோ தொலைவு உட்கார வச்சா எங்கிருந்து ஏறான்?
கிட்ட வாமா.
ஏன் போட்டு நவுத்துக்கா சார்? நீ ரொம்ப துரோகம் பண்ற சார்.
என்ன?
ஆம்பளை பசங்க சொல்லும் போது நீட்டா சொல்லி விட்டுற, லேடிஸுக்கு சொல்லும் போது மட்டும் விட்டு விட்டா சொல்ற, பின்னாலே சொல்லிட்டு.
அப்படிதான் நினைக்காத, பெண் குழந்தைலாம் ரொம்ப அறிவில் நுட்பமானவங்க.
ஆ அப்ப கடற்கடன்னு சொல்லி அது பின்னால் சொல்லிதான் பார்ப்போம்.
சரிம்மா சொல் ராஜா.
அந்த பாப்பா
நீ சொல் ராஜா.
அப்படியாகிட்டு சார்.
பாத்தி எழுந்திருமா.
இப்ப சொல்ல மாட்டா.
வாய் முடுறா நீ.
ம்
ஏய் மச்சான், ஒருத்த சொல்லி வச்சிருவோம் ஆளாண்ட,
என்ன?
ஏய் போடா பல பல்லா.
என் பேச்சுக்கெல்லாம் வரக்கூடாது.
ஏய் ஏய், அவன் பேசி ஏண்டி போறா?
ஏய் சும்மா இருங்க.
ஏய் அவன் தானே என்னை பார்த்து முறைக்கிறான்.
சொல்றியம்மா?
சொல்லுங்க சார்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயலும் கற்கை நன்றே.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகனும் கற்கை நன்றே.
பாத்தியா?
தப்பு தப்பா சொல்லுது சார்.
ஏய் என்ன சொல்ற?
ஏண்டா சரியா தான் சொன்னேன் நான்.
ஓ my காட் சார், அந்த திருக்குறள் அது மாதிரி சொல்லக்கூடாது சார்.
தப்பு சார்.
எப்படி சொல்லணும் சொல்லு.
நான் கரெக்டா சொல்லட்டுமா? கடிக்கும் நண்டே கடிக்கும் நண்டே பிடிக்க போனால் விரலும் துண்டு.
ராஸ்கல் தீனி மாடு.
இது திருக்குறள்.
அம்மா இன்னும் திருக்குறளுமா?
அப்படியாகட்டும் சார்.
யாகவராயிரம் நாகாக்க காவாக்கால் சுவாகாப்பர் சொல்லிடுக்கப்பட்டு.
ஏகராயன நாகாக்க காக்கால் சோகாப்பார் சொல்லி இருக்கப்பட்டு.
மச்சான் வாத்தியார் என்ன சொன்ன தெரியுதா? யாருக்கு தெரியா? அந்த பொண்ணை மட்டும் காவாய் காவாய் சொல்றாரா?
ஆமாண்டா, ஆமாண்டா.
ஐயோ
காவா
பாவிங்களே, என் மானத்தை வாங்கிட்டு போலக்கடா.
சார் நீ தானே காவாய்க்கா காவாய்க்கா என்ன சார்?
காவா இல்லடா, யாகவராயன நாகாக்கனா ஒரு மனிதனாக பிறந்தால் எதை காக்கிறோம்?
ஆ
இந்த நாவை காக்க வேண்டும்.
அப்படியா சார்?
இந்த நாவை அடக்கலன்னு வச்சுக்க, சொல் என்ற குற்றத்திற்கு அகப்படுவோம்.
ஆ அதாவது ஒரு பொருளை கொட்டிட்டா மீண்டும் அள்ளிடலாம் முடியாது சார்.
ஒரு வார்த்தை விட்டா மீள முடியுமா?
முடியாது.
அதான் அதனுடைய அர்த்தம்.
சார் நீ காவாய்க்கா காவாய்க்கான்னு அதான் கண்டு பார்த்தேன்.
நீ ஏரியில மீன் பிடிக்கிற அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
5 லட்ச ரூபாய் கொடுத்து ஏழை எடுத்து மது தந்து விட்டு சொல்றியா?
ராஸ்கல்,
கீழே யாருன்னா வலை வச்சு பிடிச்சுமாவா?
திருக்குறளுடைய அருமை தெரியலையடா.
யாருக்கா எனக்கு தெரியலையா?
உனக்குதான் தெரியுமா?
நான் சொல்லிட்டு வா திருக்குறள். ஆட்டலில் ஆட்டல் மாவாட்டல் அவ்வாட்டல் ஓட்டலில் ஆட்டப்பட்டும்.
ஜும் அந்த வேலையே செய்ப்போ.
சூப்பர்.
உனக்கு தெரியுமாடா?
சரி சார்.
சொல்லு.
கற்க கசடற கண்டக்டர் விசில் அடிக்க பஸ் நிற்க அதற்கு தக.
போ, செக்கிங் வேலைக்கு போயிட்டு போ. ஏய், திருக்குறள் சொல்ல எளிமையான கணக்காக சொல்லி பார்க்கலாம்.
கணக்கா சார்?
ஆமா, ஒரு கிலோ மிளகாவை,
சொல்லு சார். காஞ்சி மிளகாய் பச்சை மிளகாய் சார். வாத்தியாரிய மாட்டிக்கிட்டு வர்றான்
சூப்பர்.
ஏய் எந்த மிளகா இருந்தாலும் பரவாயில்ல, அதை இருவருக்கு பகிர்ந்து கொடுத்தால் என்ன வரும்?
சார். அவங்க ரெண்டு பேருக்கு சீது வேதி வரும் சார்.
ராஸ்கல், உங்க ரெண்டு பேரும் இல்லையா?
என்ன சார்?
அவ்வளவு மிளகாய் துண்ணா சீது வேத்தா வரும் சார்.
ஆளுக்கு அரை கிலோ வரும்டா.
அரை கிலோ சொல்லணுமா?
ஆமா, பள்ளிக்கூடம் முடிந்தது, வீட்டுக்கு கிளம்பலாம்.
தெரிஞ்சிச்சு, நாளைக்கு சொல்றேன் சார். மத்தியானம் சோறு பாருங்க.
ஐயோ சோறு
இப்பதான் வேகுது.
ஐயோ ஐயோ சார்,
இரு அம்மா.
ஏண்டா?
இவனை பாருங்க சார்.
ஏய் ஏய், குழந்தைக்கு பெண் குழந்தை நிக்கிறாங்க, என்னது என்ன வேலை?
என்னடா ஒரு டீசெண்டே இல்லையா?
நான் அவருக்கு தானே காட்டுறேன், அவருக்கு தானே காட்டுறேன்.
துணியை அவுத்து காட்டுறேன் சார். இதுல
நீ அந்த பக்கம் திரும்ப தானே உன்னை நான் வந்து பார்க்க சொன்னா
சாணி முடிச்சவனே. ஐயோ பெரிய வேண்டா நீ மன்மதன்.
நாகரிகமே இல்லை சார் அவனுக்கு.
ஹை ஹெச் மேல கை வச்சு.
சில்லாக்கி டும்.
ஏய் அருகில், நாளைக்கு நேரத்தோட உன சரியா?
என்ன சார்? சார் இதான நான் பொறுப்பா நடந்துக்கிறேன் சார்.
ஆமா
காலை எழுந்தோடனே பள்ளிக்கூடம் வந்து பள்ளிக்கூடத்தில் பெருக்கி வச்சிடறேன், போர்டெல்லாம் துவச்சி டேட்டு போட்டு வச்சிடறேன், தண்ணி மண்ணாந்து வச்சிடறேன், சாக்கு பீஸ் சேர்த்து வச்சிடறேன் சார்.
ராஜா, ஆமாமா, வாங்குற பாரு, வாத்தியாருக்கே வேலை விடுறானுங்க பாரு.
நம்ம தெரு தானே பாருங்க, இந்த பையரை வீட்டு கொடுத்துட்டு போறான். தலைமையில தூக்கமா போற சைக்கிளை மாட்டி கடைசினா என்ன
ராஜா, நீங்க நல்லா படிக்கணும் ராஜா. இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம இருக்கலாமா?
சார்? இந்த மாதிரி சிரிக்கி தலைன்னு சொல்லு சார்.
ஏன் என்ன செய்யற?
சார் நான் பள்ளிக்கூடமே வரமாட்டேன். நான் எனக்கு எவ்வளோ அவமானமா இருக்கு தெரியுமா? நான் எவ்வளோ அழகாக்கிறேன், என்னத்துக்கு என்னை பார்த்து பார்த்து சிரிப்பாங்க.
பள்ள தானே சிரிக்கு.
அதனால தான் அழகா இருக்கிறதா சிரிக்கிறாங்க. குழந்தை இவ்வளவு அழகா இருக்குதுன்னு சிரிக்கிறாங்க. சரியா? நல்லா படிக்கணும். நீ நல்லா படிச்சு ஒரு உத்தியோகத்தை வந்தா தானே உன்னை பெற்ற தாய் தந்தைக்கு பெருமையா இருக்கும்.
அடடா, என்னத்துக்கு ஐஸ் வைக்கிற நீ?
ஏண்டா நேற்று முறுக்கிற கேட்டு உடச்சு வந்திருக்க,
அதானே கேட்டேன். ரெண்டு கத்தை வச்சு அந்த கபோர்டில் வச்சுக்கிறேன் பாரு,
வேர்க்கு இல்லம்மா?
பெஞ்சுக்கே யோசிக்கிறேன் சார்.
ரெண்டு படி வச்சுக்கிறேன் பாரு.
நல்லா இருப்பீங்க ராஜா.
நல்லா ஓசிலேயே ஓபி அடிக்கிறேன் சார்.
ஆ ஆ ஆமா.
மச்சான் நேரம் ஆகி போச்சு, நேரம் போய் கரும்பை சுட்டு மல்லார பிடிச்சி விட்டு கத்துல குளிச்சிட்டு போலாம். வா மச்சான் போலாம்.
ஆ.
போ.